வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை விவகாரத்தில் எவருக்கும் அரசியல் லாபம் தேட இடமளியோம் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து. பாதாள உலக குழுவுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் இசாரா வெளியிட்ட தகவல் பகிரங்கப்படுத்திய பாதுகாப்பு அமைச்சர். நுகேகொட போராட்டத்திற்கு அறுபத்து ஐந்து பேருடன் வந்திறங்குவேன் நாமலுக்கு வாக்குறுதி கொடுத்த அம்பிட்டிய தேரர். யார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்கள மயமாக்கல் தொடரும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கருத்து. பாலர் பாடசாலை பகுதி விகாரைக்கு சொந்தமானது பிக்குகள் மக்களிடையே மோதல் வெள்ளவாயுவில் பதற்றம். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தம்பதியர் உயிரிழப்பு. சரக்கு ரயில் தடம் புரண்டதால் மலையக ரயில் மார்க்கத்திலான சேவைகள் பாதிப்பு. கொட்டும் மழையிலும் புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் சத்தியாகிரக போராட்டம். வேனும் முச்சக்கர வண்டியின் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, பறிபோன உயிர், பெண் காயம். இலங்கை தேசிய அணியில் விளையாட உள்ள விஜயகாந்த் வியாஸ்காந்த்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்துக்கொண்டு எந்தவொரு தரப்பினருக்கும் அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதியளித்துள்ளார்.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காகவே காவல்துறை உள்ளது. எனவே எந்தவொரு சம்பவத்தையும் அடிப்படையாக கொண்டு நாட்டில் சட்ட சீர்குலைவு ஏற்படுவதற்கு காவல்துறை ஒருபோதும் அனுமதிக்காது. இலங்கையின் வரலாற்றை நோக்குமிடத்து புத்தர் சிலையொன்று சேதப்படுத்தப்படுமானால் அதன் பின்னர் உருவெடுக்கின்ற பிரச்சினைகள் எவ்வளவு பாரதூரமானதாக இருக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். எனவே இத்தகைய அசம்பாவிதங்களை தவிர்க்கவே அந்த சிலையை பாதுகாப்பதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறை நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்துள்ளது. அதற்கமைய இது தொடர்பான விசாரணைக்கு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் தவணையிட்டுள்ளது. அத்துடன் குறித்த தேதி வரையில் மேற்படி பிரதேசத்தில் எந்தவொரு புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த பிரதேசத்தில் அமைதியை பேணும் வகையில் காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் அந்த பகுதியில் தேரர் ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் காவல்துறை மா அதிபரின் உத்தரவிற்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தொடர்புடைய அனைத்து தரப்புகளுடனும் அரசாங்கம் கலந்துரையாடி வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எவரேனும் அரசியல் லாபம் பெறுவதற்கு கூட்டங்களுக்கு மக்களை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அரசாங்கம் அதனை முறியடிக்கும். தற்போது அகற்றப்பட்ட புத்தர் சிலை அதே பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் நீதிமன்றின் எதிர்வரும் செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் அவதானத்துடன் இருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
சமீபத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மேலும் எண்பது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிவப்பு அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாருடன் இணைந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பின்னர் ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், ஒரு டி எண்பத்தி ஒன்று ரக துப்பாக்கிகள், ஆறு பிஸ்டல்கள், ஒன்பது ரிவால்வர்கள், வேறு இரண்டு ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஒன்பது தோட்டாக்கள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை போலீஸ் அதிகாரிகளுக்காக ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பன வழங்குவதற்கு அமைச்சரவையில் அனுமதி கிடைத்துள்ளதாகவும் பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த கொடுப்பனவு போலீஸ் அதிகாரிகளின் சீருடை மற்றும் பாதனைகளுக்காக வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக ஆயிரத்தி நூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதமே அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். அத்துடன் அதிகாரிகளின் விளையாட்டு பாதணிகள் மற்றும் உடைகளுக்காகவும் கொடுப்பனவு ஒன்றை அதிகாரிகளுக்கு வழங்க அமைச்சரவை தீர்மானம் எடுத்துள்ளது. அடுத்த வாரமே அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகின்றோம் என்றும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நுகேகொடைக்கு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அறுபத்தி ஐந்து பேருடன் பேருந்தில் வருவேன் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளார்.
போராட்டம் தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே அவர் இதனை நாமல் எம்பியிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளது. இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட முக்கிய கட்சிகளுடன் நுகேகொடை போராட்டம் தொடர்பில் பல கலந்துரையாடல்களில் நாமல் ராஜபக்ஷ ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐந்துக்கு மேற்பட்ட பிரதேச சபைகள் கடும் மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்ட நிலைமைகள் தொடர்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் தற்போது தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக யாழ் குடாநாட்டில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே வேலணை, உடுவில், சங்கானை, ஊர்காவற்துறை பிரதேச செயலர் பிரிவுகளில் இதுவரை கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று அங்கத்தவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீடுகள் பகுதி சேதமடைந்துள்ளது. மேலும் கடந்த மூன்று நாள்களாக நூற்றி அறுபது தசம் எட்டு மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சியானது யாழ் மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதில் குறிப்பாக மக்களுடைய சில அசாதாரண செயற்பாடுகள், குறிப்பாக நீர் வடிந்தோடும் வாய்க்கால்கள் மற்றும் மதகுகளை அடைத்ததன் காரணமாக நீர் வெளியேற முடியாத தன்மை ஏற்படுவதன் காரணமாக அடுத்துள்ள கிராமத்தில் இருக்க மக்கள் வந்து கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற தன்மை இதில் உணரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பொதுமக்கள் பதி ப மனிதாபிமான ரீதியில் வந்து நீர் போகின்ற வாய்க்கால்கள் மற்றும் மதகுகளை தடை செய்வதை வந்து தவிர்த்து, அதாவது போதுமான அளவில் நீர் வந்து வடிந்து ஓடுவதற்கான வழி ஏற்பட வழி செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்வதுடன், மேலும் மக்கள் அவசரத்துக்கு தங்கள் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதியாக சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு மக்கள் அனர்த்தங்கள் போது பாதிக்கப்படுகின்ற மக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்கள மயமாக்கல் தொடரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்றைய தினம் தெரிவித்துள்ளது.
மாற்றம் என்று சொல்லி இனவாதமற்ற புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாகும் என்று நம்பி வாக்கு செலுத்திய தமிழ் மக்கள் இன்று முழுவதுமாக அரசினால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றனர். இது இன்று நேற்றில்லை, எழுபத்தாறு வருட காலமாக இந்த நாட்டில் நடந்தேறி இருக்கின்றது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கள பௌத்தமயமாக்கல் தான் இனப்பிரச்சனையின் மூல காரணம். திருகோணமலையில் தமிழர் தாயத்தில் கடற்கரை பிரதேசத்தில் சட்டத்துக்கு முரணாக புத்த பிக்குகளினால் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. அங்குள்ள தமிழ் மக்களின் கடும் எதிர்ப்பின் பின் சட்ட அனுமதியற்ற கட்டுமானம் என்று சொல்லி போலீசாரினால் அது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது அப்புறப்படுத்தப்பட்டதற்கு பிற்பாடு பாராளுமன்றத்தில் அந்த சிலை அதனுடைய பாதுகாப்பு கருதி அப்புறப்படுத்தப்பட்டது என்று சொல்லி மீண்டும் அதே புத்தர் சிலை போலீசாரினுடன் இணைந்து புத்த பிக்குகளினால் அதே இடத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த போக்கு மாற்றம் என்று கருதி இந்த தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்ததுக்கு இந்த மாற்றம் என்று சொல்லி ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இனவாதமற்று உருவாகும் என்று நம்பியதற்கு முற்றுமுழுதான ஒரு ஏமாற்றமாகவே தமிழ் மக்களுக்கு இருந்திருக்கின்றது. எழுபத்தாறு வருட காலமாக, இது இன்றில்லை நேற்றில்லை, எழுபத்தாறு வருட காலமாக தமிழ் மக்கள் இப்படித்தான் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றார்கள். சட்டமுரணாக தமிழர் தாயகத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட பின் பாராளுமன்றத்தில் மீண்டும் நிறுவோம் என்று குறிப்பிடுகின்ற செயல் எதை காட்டுகின்றது என்றால், எந்த அரசாங்கம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஒரு விடயம் மட்டும் என்றைக்குமே மாறாது. இது மட்டுமில்லாமல் பாதுகாப்பு காரணமாக கருதி இந்த புத்தர் சிலை அகற்றப்படுகின்றது என்று சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களை சிங்கள மக்களிடத்தில் தொடர்ச்சியாக தீயவர்களாக, அதாவது தமிழ் மக்களை வில்லனாக போற்றை வென்ற விதம். புத்தர் சிலையை முதல்ல யார் அங்கே வச்சது? கடற்கரையில் புத்தர் சிலை வைப்பதற்கு யார் அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டது?
பிரதேச சபையோ இல்லாட்டா நகர சபையிலேயோ அனுமதி வாங்கப்பட்டதா? இது தொடர்பான விஷயம் வந்து இங்கே தெளிவாக வந்து ஆராயப்படணும். புத்தர் சிலையை போலீசாரின் அனுமதி மீறி வைத்தது யார்? புத்தர் சிலையை அப்புறப்படுத்தும் போடும்போது போலீசாரின் கன்னத்தில் அறைந்தது யார்? இந்த மாதிரியான கேள்விகள் இங்கே மிக்க முக்கியமாக எழுப்பப்படணும். நாட்டில் இங்கே சட்டம் யாருக்கு வேலை செய்யுது? சட்டம் தமிழ் மக்களிடம் மட்டும்தான் தன்னுடைய வேலை செய்யுமா?
இதேவேளை திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கரைச்சி பிரதேச சபையில் ஏகமனதாக கண்டனம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
குறித்த சம்பவம் தொடர்பான பிரேரணையை உறுப்பினர் முத்து சிவமோகன் கொண்டு வந்த நிலையில் குறித்த பிரேரணைக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, சுயேட்சை குழு, ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் கூட்டணி போன்ற கட்சிகளின் உறுப்பினர்கள் ஆதரவாக தமது கருத்துக்களை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த சம்பவத்திற்கான கண்டனம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. எனினும் தமிழரசுக் கட்சியின் பிரதேச சபை தவிசாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மீண்டும் இனக்கலவரத்தை ஏற்படுத்த முற்படுகின்றார்கள் என்று தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபையின் ஆறு உறுப்பினர்கள் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இரண்டு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கரச்சி மற்றும் கண்டாவளை பிரதேச சபையானது மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஒதுக்கப்படுகின்ற நிதிகளில் எந்த அபிவிருத்திகளும் மேற்கொள்ள முடியாமல் போய் உள்ளதாக தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை ஆறு உறுப்பினர்கள் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
மொனராகலை வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கிங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது என்று தெரிவித்ததால் குறித்த பகுதியில் பதற்ற சூழல் உருவாகியுள்ளது.
வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கிங்கினி ரஜமகா விகாரைக்கு சொந்தமானது என்று தெரிவித்து அந்த பகுதி பிக்குகள் சென்றுள்ளனர். அங்கு சென்ற பிக்குகள் பாலர் பாடசாலை இடத்தை தாருங்கள் என்று உரிமை கோரி அந்த பகுதி மக்களுடன் தர்க்கப்பட்டனர். அதனையடுத்து இடத்தை தர முடியாது என்று பாலர் பாடசாலையில் உள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் பலர் விவாதித்தனர். இதனால் பிக்குகளிற்கும் குறித்த மக்களுக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டு இறுதியில் மோதல் நிலையும் ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதி முழுவதும் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. இதற்கிடையே திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதால் பிக்குகளிற்கும் அந்த பகுதி மக்களிற்கும் மோதல் நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் இன்று வெள்ளவாய பிரதேசத்துக்கு சென்று பிக்குகள் மக்களுடன் மோதலில் ஈடுபட்டமை மக்களிடையே கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிமடை பொரலந்த கந்தே புகழ் போல பகுதியில் நேற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தம்பதியினரில் காணாமல் போன ஆணும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
அந்த பகுதி மக்கள் நேற்றிரவு முழுவதும் காணாமல் போன தம்பதியரை தேடிய நிலையில் முதலில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. இந்நிலையில் கணவனும் சடலமாக இன்று மீட்கப்பட்டார். உயிரிழந்த பெண் முப்பத்தி இரண்டு வயதானவர் என்றும் அவரது கணவருக்கு முப்பத்தேழு வயதென்றும் தெரிய வந்துள்ளது.
கண்டியிலிருந்து பதுளைக்கு பொருட்களை ஏற்றிச் சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டதால் மலையக ரயில் மார்க்கத்திலான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் ஓஹியா ரயில் நிலையம் அருகே தடம் புரண்டதால் மலையக ரயில் மார்க்கத்திலான சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ரயிலின் ஒரு சரக்கு பெட்டி தடம் புரண்டதால் கொழும்பு கோட்டை பதுளை இடையிலான பயணிகள் ரயில்கள் பாதிக்கப்படாமல் மாற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதியில் உடனடியாக செயல்பட்டு ரயில் பாதை சரி செய்யும் வரை பயணிகள் மற்றும் சரக்கு ரயில்களின் பாதுகாப்பையும் செயல்திறனையும் உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பொல்பிட்டிய ஜடிபேலிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி உயிரிழந்துள்ளதாக பொல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து வட்டகொட நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியும் ஹட்டனிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வேனும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினிகத்தேனை பொல்பிட்டிய ஜடிபேலிய பகுதியில் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பொருளையை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதான எச் எம் இந்திய பிரியகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் காயமடைந்த நிலையில் ஹிதுல்ஹல தலிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முச்சக்கர வண்டியின் பின்புற இருக்கையில் இருந்த ஒரு பெண்ணும் காயமடைந்து தலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதிக வேகத்தில் சென்ற முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்ததே இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்தில் முச்சக்கர வண்டியும் வேனும் கடுமையாக சேதமடைந்துள்ளதுடன் வேன் சாரதி சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொல்பிட்டிய போக்குவரத்து பிரிவு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ள உள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் தமிழ் முற்போக்கு கூட்டணி கலந்து கொள்ளாது என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்தார். அக்கரப்பத்தனை நகரில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சங்கத்தின் முக்கியஸ்தர்கள் சந்திப்பில் பேசும்போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை அறிவித்த போது முதன் முதலாக நான் தான் ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவித்து நன்றி கூறியிருந்தேன். அதேபோல் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பின் போது அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து வாக்களிக்க நாம் முடிவு செய்த நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவரான எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எம்மை வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவர் எந்தவிதமான மறுப்பும் தெரிவிக்கவில்லை. இவ்வாறு இருக்கும்போது சஜித் சம்பள உயர்வுக்கு எதிராக செயல்படுவதாகவும் அதை ஆட்சேபித்து வழக்கு தாக்கல் செய்யப்போவதாகவும் சிலர் கூறுவதில் எந்தவிதமான உண்மையும் கிடையாது. போலியான ஒரு மாயையை ஏற்படுத்தி மக்களை திசை திருப்ப அரசியல் ரீதியில் மேற்கொள்ளப்படும் ஒரு சதி முயற்சியாகும். எனவே மக்கள் போலியான பிரச்சாரங்களை நம்பி ஏமாந்து மோசம் போய்விடக்கூடாது. இன்றைய அரசாங்கமும் ஜனாதிபதியும் மேற்கொண்டு வரும் பயனுள்ள திட்டங்களை நான் மனதார பாராட்டி நன்றி தெரிவிப்பதைப் போல நான் செய்துள்ள நல்ல சேவைகளை பாராட்ட மனமில்லாமல் சில அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெறுமனே குறை கூறுவதும் விமர்சனம் செய்வதும் வேடிக்கையாக இருக்கிறது. நல்ல விடயங்களை யார் செய்தாலும் பாராட்டுகின்ற பண்பு இருக்க வேண்டும் என தெரிவித்தார். திருகோணமலை புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றி வரும் எண்பத்தி மூன்று ஊழியர்களுக்கு மாதாந்த சம்பளம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து கொட்டும் மழையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தொடர்ச்சியாக இன்றைய தினம் முப்பத்தி ஏழாவது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் பதினைந்து மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாமையால் பொருளாதார ரீதியாக தங்களது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாடசாலை பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இது தொடர்பில் உரிய துறைசார் அமைச்சர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை எனவும் கவலை தெரிவிக்கின்றனர். கடந்த தேர்தலின் போது தங்களுக்கு அனுர அரசாங்கம் தீர்வுகளை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் வாக்களித்த போதிலும் தங்கள் பிரச்சினைகளை கண்டுகொள்ளாதது போல் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். தங்களுக்கு சாதகமான தீர்வை பெற்றுத்தர கோரி சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஏழாலை வடக்கு பகுதியில் நூற்றி எண்பது லிட்டர் கோடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கசிப்பு தயாரிப்பதற்காக வைத்திருந்த கோடாவே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் இலுப்பை கடவை கடற்பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்த டொல்பின்கள் தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி கடலோர பகுதிக்கு சென்ற நிலையில் இன்று காலை முதல் குறித்த டொல்பின் கூட்டம் கூட்டமாக கரையோர பகுதிக்கு வருகை தந்துள்ளன. இந்த அற்புதமான காட்சி அப்பகுதி மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. அரிதாகவே நிகழும் இத்தகைய நிகழ்வு பல டொல்பின்கள் ஒரே நேரத்தில் துள்ளி குதித்து நீந்துவது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இத்தகைய ஒரு நிகழ்வு, அதாவது இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான டொல்பின்கள் ஒரே நேரத்தில் கடலோர பகுதிக்கு வந்து துள்ளி குதிப்பது இதுவே முதல் முறை என்று அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் தெரிவித்தனர். இந்த இயற்கை நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது முத்தரப்பு தொடருக்கான இலங்கை தேசிய ஆடவர் அணியில் இளம் சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் தொடரின் போது தசை பிடிப்பினால் பாதிக்கப்பட்ட வனிந்து ஹசரங்க இன்னும் முழுமையாக குணமடையாத நிலையில் அவருக்கு பதிலாக வியாஸ்காந்த் அணியில் இணைக்கப்பட்டுள்ளார். தற்போது கட்டாரில் நடைபெற்று வரும் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை ஏ அணிக்காக விளையாடி வரும் வியாஸ்காந்த் அங்கிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கும் பயணமாக உள்ளார். இன்று ஆரம்பமாகும் இந்த முத்தரப்பு தொடரில் தனது முதல் போட்டியில் நாளை மறுதினம் இலங்கை அணி ஜிம்பாப்வே அணியை எதிர்த்து விளையாட உள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
அம்பாறை அக்கரைப்பற்றை பிறப்பிடமாகவும் கோளாவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் ரவீந்திரகுமார் அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். மட்டக்களப்பு தன்னாமுனையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவமாலை விநாயகம் அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். வவுனியாவை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோ, ஒசாவா ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சந்திரமோகன் அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரபவானி மயில்வாகனம் அவர்கள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.